ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 2 நாள் வந்து ட்ரிப்பை வந்து கோவிலுக்கெல்லாம் போகலான்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். அதோட கண்டினியூ பார்ட்டு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நைட்டு 2 மணி போல் தான் வீட்டிலேருந்து கிளம்புனோங்க. காலையில் ஃபஸ்ட்டு நாங்கள் போன கோயில் பார்த்திங்கன்னா நெல்லையில் இருக்கிற நெல்லையப்பர் கோவிலுக்கு தாங்க. கரெக்டாக நாங்கள் ஒரு 7 மணிக்கு உள்ளே போயிட்டோம். கரெக்டாக வந்து அலங்கார பூஜை, அபிஷேக பூஜை எல்லாம் ஆகிட்டு இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அடுத்தது வந்து அங்கேருந்த யானைகிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்து நாங்கள் போன இடம் பார்த்திங்க அப்படின்னா ஹரிகேசநல்லூரில் இருக்கிற ஒரு சிவன் கோவிலுங்க. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா ஜேஷ்டதேவி மாந்தியை வந்து மடியில் உட்கார வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு கோவில் இருக்குங்க. இங்கே வந்து மாந்தி லக்கணத்தில் மாந்தி இல்லை ஜாதகத்தில் வேறு ஏதாவது இடத்துல கட்டத்தில் மாந்தி இருக்கிறவங்க வந்து இந்த கோவிலுக்கு வருவாங்க. ஹரிகேசநல்லூர் அப்படின்னு நம்மளுக்கு ஜீ தமிழில் வர ஐயன் தாங்க ஞாபகத்துக்கு வருவார். அந்த மாதிரி தான் எங்களுக்கு இருந்துச்சு. இந்த கோயிலில் வந்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு இங்கேயே வந்து நாங்கள் காலையிலேயே வந்து டிஃபன் எல்லாமே இட்லி சப்பாத்தி இதெல்லாமே கொண்டு வந்துட்டோம். இங்கேயே வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் மற்ற நவதிருப்பதி கோயிலுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோங்க. இந்த கோவிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மணிக்கு மேலே கிளம்பியாச்சுங்க. நாங்கள் இந்த ட்ரிப்பெல்லாம் பிளான் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே இருந்து வந்து நவதிருப்பதி கோவிலில் டைமிங் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சு. அதே மாதிரி திருச்செந்தூர், நெல்லையப்பர் எல்லா கோவிலுக்கான டைமிங் எல்லாம் பார்த்தாச்சுங்க. சில கோவில் பார்த்திங்கன்னா 12 மணிக்கு நட சாத்திட்டு 1 மணிக்கு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். சில கோவில் வந்து பார்த்திங்கன்னா 2 மணிக்கு ஒரு 5 மணிக்கு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. 1 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா 5 மணிக்கு கோவில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எது எது போகலாம், எது எது ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு தான் வந்து நாங்கள் கிளம்பியிருக்கோம். போகிறப்ப பார்த்திங்கன்னா சாய் பிரணா வந்து நல்லா வண்டியில் டான்ஸ் ஆடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. குட்டீஸ்கெல்லாம் வந்து காலையில் நம்ம நைட் ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கறனால பெருசாக யாருக்கும் தூக்கம் இல்லைங்க. அதனால் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு அடுத்த கோவிலுக்கு போகிற வரைக்கும் வந்து கொஞ்சம் தூங்காமல் இருக்கணும். சில பேர் வந்து டயர்ட் ஆகிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் நேரம் தூங்கிக்கலாம். குழந்தைகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களே மேனேஜ் பண்ணிட்டு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4-5 பேர் மட்டும் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரே நாளில் வந்து நம்ம இந்த நெல்லையப்பர் கோவிலாகட்டும், நவதிருப்பதி, திருச்செந்தூர் எல்லாமே வந்து போயிட்டு வந்துடலாம். பட் நாங்கள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15 பேர்த்துக்கு மேலே இருக்கோம். குழந்தைகளையும் வச்சுட்டு இருக்கிறதுனால கரெக்டாக பிளான் பண்ணி குழந்தைகளும் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி நம்மளும் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி எந்த அலப்பறையும் இல்லாமல் ஒரு 2 நாள் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒவ்வொரு கோயிலுக்கும் போயிட்டுருக்கோங்க. திருநெல்வேலி போயிட்டு அல்வா வாங்கினேன்னு அப்படிங்க. அங்கே வந்து சாந்தி ஸ்வீட்ஸ் வந்து நல்லா ஃபேமஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே பயங்கரமான கூட்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருக்கு எவ்வளோ வேணுமான்னு சொல்லி அல்வா வாங்கியாச்சுங்க. அங்கேயே பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு. இப்போ வாங்கிட்டு பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிற வழியில் தாமிரபரணி ஆற்றுக்கு 2 பக்கம் தான் இந்த கோவில் இருக்குங்க. ஒரு 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே பார்த்திங்கன்னா நவதிருப்பதி 9 கோவிலுமே இருக்கும். தென் திருப்பதி பார்த்திங்கன்னா 2 கோவிலும் பக்கம் பக்கமாகவே இருக்குங்க. இதெல்லாம் பிளான் பண்ணிட்டு தான் நாங்கள் போயிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து வைகுண்டம் போயிட்டோங்க. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் தென் திருப்பதி போயிருந்தோம். பக்கத்தில் ஒரு கோவில், அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு கோவில் ராகு கேது ஸ்தலம் மாதிரி இருக்குங்க.
அங்கெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்ச் வந்து போகிற பக்கமே ஏதோ ஒரு பக்கம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஆழ்வார் திருநகரி போயிருந்தாங்க. அங்கே வந்து ஒரு தூங்கா புளிய மரம்னு சொல்லிட்டு 5000 வருஷம் பழமையான ஒரு புளிய மரம் இருக்குது. எல்லா கோவிலுமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இந்த கோவில்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் முக்கியமான கோயில்கள் தான். அங்கே வந்து ஒவ்வொரு கோயில்லையும் வந்து டைமிங் போட்டிருப்பாங்க, எந்த டைமில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நெட்லேயும் பார்த்துக்கலாங்க. அதே மாதிரி இங்கே வந்து நவ கைலாசம் சொல்லிட்டு அந்த கோவில்களும் இருக்குது. அதாவது சிவபெருமானுக்குரிய நவ கைலாசம் சொல்லிட்டு 9 கோயில்கள் இருக்குது. இப்போ நாங்கள் போனதெல்லாமே வந்து பெருமாளுக்குரிய கோவில்கள். இங்கே வந்து பெருமாள் வந்து நவகிரகங்களாக இருக்காங்க. அதெல்லாமே பார்த்துட்டு ஈவினிங் எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போயாச்சுங்க. எப்போவுமே வந்து இந்த சிவமுருகன் லாட்ஜ் தான் வந்து நாங்கள் வந்து ஸ்டே பண்ணுவோம். ஆல்ரெடி நாங்கள் வரதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 2 or 3 டேஸ்க்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நாங்கள் புக் பண்ணிட்டோம். அதனால் வந்து எல்லோரும் இங்கே வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பாப்பாவுக்கு வந்து மொட்டை போடணும்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து சின்ன மாமியாரோட பேத்திக்கு தான் வந்து மொட்டை போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் திருச்செந்தூர் போயாச்சுங்க. ஃபஸ்ட்டு மொட்டை போட்டுட்டு கடலில் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் சாமி போய் கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சாய் பிரணவ் மடியில் தான் வந்து உட்கார வச்சு, அவன் மச்சா முறையாகிறதுனால சாய் பிரணவ் மடியில் உட்கார வச்சு அங்கே மொட்டை அடிச்சுட்டு கடலுக்கு போயாச்சுங்க. கொஞ்சம் நேரம் கடலில் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே சாமி கும்பிட போயிட்டோம். அடுத்த நாள் நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 10 மணிக்கு சாமி கும்பிட்டு கிளம்புறோம். ஒரு 3 மணிக்கு கடல் உள்வாங்கிருச்சுன்னு நியூஸுங்க. சம்மர் ஹாலிடேஸில் குழந்தைகளை எங்கேயுமே கூட்டிகிட்டு போகாதனால கடலை பார்த்தோன்னே அவங்க சொல்லவே வேண்டாம், நல்லா ஜாலியாக விளையாண்டே இருந்தாங்க. ஈவினிங் டைம் அப்படிங்கும்போது கொஞ்சம் வெயிலும் இல்லாமல் இருந்துச்சுங்க. ஏன்னா ஒரு மாதம் 2 மாதமும் பார்த்திங்கன்னா பயங்கரமான வெயிலே தான் இருந்தோம். குழந்தைகள்லாம் நல்லா ஜாலியாக விளையாண்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். கோயிலுக்கு போய் ஒரு மணி நேரம் இருக்குங்க. லைனில் நின்று சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. வந்தது கொஞ்சம் லைட்டாக தலைவலிக்கிற மாதிரி இருந்துச்சு. சூப்பராக வந்து பக்கத்தில் வந்து கடையில் போய் டீ குடிச்சிட்டு லைட்டாக ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வந்துட்டோங்க. குழந்தைகளுக்கு மட்டும் ஏதாவது இட்லி தோசை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தைகள்லாம் வந்து அவங்களுக்காக இட்லி தோசையெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா காலையில் வந்து நாங்கள் ஒரு 2 மணி போல் வந்து கொடி பூஜை பார்க்குறதுக்காக கோயிலுக்கு போய் ஆகணும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் ரிட்டன் வந்து ரூமுக்கு வர முடியுமோ வந்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். காலையில் 2 மணி போல் வந்து எல்லாருமே கிளம்பியாச்சுங்க. காலையிலன்னு சொல்கிறதா நைட்டுன்னு சொல்கிறதான்னு தெரில. 2 மணிக்கு வந்து நாங்கள் காலையில் அதிகாலையில் ஒரு 2 மணிக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் போகிறப்பவே பார்த்திங்கன்னா பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சுங்க. ஏன்னா டிக்கெட் கவுண்டர் வந்து அப்போ ஒரு 3 மணிக்கு என்னவோ தான் டிக்கெட் கவுண்டர் ஓப்பன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து நாங்களும் டிக்கெட் கவுண்டரில் போய் நாங்கள் லைனில் நின்றுட்டு இருந்தோம். நிறைய பேர் தூங்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அப்போவே பால் குடம் எடுத்துகிட்டு பாத யாத்திரை வரவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவில் நைட் 2 மணி போல் இல்லை, அவ்வளோ பிஸியாக இருந்துச்சுங்க. ஏன்னா இந்த டைமுக்கு வந்து நான் வர்றது இதுதான் ஃபஸ்ட் டைம். நாங்களும் வந்து லைனில் நின்று போய் கொடி பூஜையெல்லாம் பார்த்துட்டு விஸ்வரூப தரிசனம் அதெல்லாமே பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. ஏன்னா குழந்தைகளை வச்சுட்டு இருக்கிறவங்க வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் எல்லோரும் மட்டும் போயிருந்தோம். அண்ணிங்க, நான், பிரஜை வந்து தூங்கிட்டு இருந்தான். அதனால் சாய் பிரணவ் மட்டும் வந்தான்னு சொல்லி அவனையும் கூப்பிட்டு நாங்கள் போயாச்சுங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் இந்த மாதிரி பூஜை எல்லாமே பார்க்குறது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 2 நேரம் வந்து திருச்செந்தூரில் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. மனசுக்கு வந்து அவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து குரு பயிற்சியெல்லாம் ஆனதுனால அதுக்காகவே பிளான் பண்ணி தான் நாங்கள் வந்து திருச்செந்தூர் போயிருந்தோம்.
சூப்பராக வந்து சாமி தரிசனமெல்லாம் முடிச்சாச்சுங்க. இனி அடுத்தது நாங்கள் ரூமுக்கு வந்துட்டு ஒன்று வெக்கேட் பண்ணுறது தான். நாங்கள் வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மற்ற வராத மாதிரி இருந்த எல்லாருமே வந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைகளெல்லாம் கிளப்பி அவங்களெல்லாம் ரெடி பண்ணி எவ்வளோ சீக்கிரம் வந்து ரூம் வெக்கேட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டு இருந்தாங்க. காலையில் போகிற பக்கம் ஏதோ ஒரு பக்கம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நாங்கள் வந்து நவதிருப்பதி கோயிலே வந்து 2-3 இடம் பார்க்காம இருந்துச்சு. அங்கேயும் போயிட்டு லாஸ்ட்டாக வந்துச்சு அப்படின்னா டைம் இருந்துச்சுன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சிவமுருகன் லாட்ஜ் வந்து எப்போவுமே இங்கே திருச்செந்தூர் வந்து இதில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணுவோம். ரேட் வைஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்குங்க. இப்போ வந்து அடுத்து எங்கெங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து அடுத்ததெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னால் வீடியோ எடுக்க முடியல. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து அலௌடு இல்லை அப்படிங்கிறனால அங்கெல்லாம் வீடியோ எடுக்க முடியலங்க. சூப்பராக வந்து 2 நாள் ட்ரிப் வந்து ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. நீங்கள் போகணும் அப்படின்னா கரெக்டாக பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக எல்லா பக்கம் போயிட்டு வந்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.